அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளோட போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தென்பரங்குன்றம் உமையாண்டார் குடைவரை கோவிலை சுற்றி பார்த்தோம். அந்த வீடியோவோட முடிவில் நான் அடுத்ததாக தென்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகலாம்னு சொல்லியிருந்தேன். நாம் இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். வாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் முதல் படை வீடாகிய திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், தென்பரங்குன்றம் உமையாண்டார் குடைவரை கோவிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இது அமைந்துள்ளது. இந்த மலையோட உச்சியில் இருக்கிற ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகிறதுக்கு நாம் சுமார் 750 படிக்கட்டுகள் ஏற வேண்டியிருக்கும். வாங்க, நாம் இப்போ படியேற ஆரம்பிக்கலாம். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. போகிற வழியில் குரங்குகள் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றன. நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதை ஒரு பையில் எடுத்து வச்சுட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு அது ஷோல்டர் பையாக இருக்கட்டும். ஏதாச்சும் கைப்பையில் எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா குரங்குங்க அதை பிடுங்காமல் விடாது. அதே மாதிரி குரங்குகளை ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இருந்தே எடுங்க, ரொம்ப பக்கத்தில் போய் எடுக்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் குரங்குகள் ஃபோனையும் பறிக்க வந்து விடுகின்றன. அதை நான் நேர்லையே பார்த்தேன். நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், மறக்காமல் குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டிலை எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நடுவில் எந்த தண்ணி குழாயோ வாட்டர் டேங்கோ இல்லை. நீங்கள் தண்ணி பாட்டிலை எடுத்துகிட்டு போகலைன்னா இந்த நிலைமை தான் ஆகும்.
మీరు ఎవరు? నాకు తెలీదే. నాకు తள்ளுதா?
நாம குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போகலன்னா மறைந்த நகைச்சுவை நடிகரும் சின்ன கலைவாணர் என்று ரசிக பெருமக்களால் இன்றளவும் அழைக்கப்படும் திரு விவேக் சார் அவர்கள் சொன்ன மாதிரி மலைக்கு படியேறப்ப நம்மளுக்கெல்லாம் நாக்கு தள்ளிரும். இங்க பாருங்க, காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போற வழின்னு போட்டு அம்புக்குறி போட்டிருக்கு. மேலே போய் பார்ப்போம் வாங்க. என்னங்க படி முடியாம அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. ஒரு வழியா படி ஏறி முடிச்சு மலையோட உச்சிக்கு வந்தாச்சுங்க. இந்த மலை உச்சியில இருந்து தென்பரங்குன்றம் பகுதியோட சுற்று வட்டாரத்தை பாருங்க. நாம இங்க மலையில வெட்ட வெளியில நிக்கிறதால ஆடி மாச காத்தோட சவுண்டு பயங்கரமா கேக்குது. படி ஏறி முடிச்சாச்சு. இப்ப நாம கோவிலுக்கு போறதுக்கு இந்த மலைக்குன்று வழியா கீழே இறங்கி போக வேண்டியிருக்கு. ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் என்பார்கள். அதற்கு இந்த இரும்பு மட்டும் விதிவிலக்கா என்ன? ஆடி மாச காத்துல அது படுற பாட்டை பாருங்க. இக்கோவில் வளாகத்தில் காசிக்கு நிகரான புண்ணிய தீர்த்த குளம் உள்ளது. இந்த குளத்தை தெய்வீக புலவர் நக்கீரருக்காக முருகப்பெருமான் தனது திருக்கரத்தில் உள்ள வேல் கொண்டு பாறையை பிளந்து உருவாக்கியதாக தல புராணம் கூறுகிறது. அது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோமா? முன்னொரு காலத்தில் கார்கி என்னும் அசுரன் சாகா வரம் வேண்டி ஈசனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவன் முன் தோன்றிய ஈசன் 1000 முனிவர்களை கொன்றால் அவனுக்கு சாகா வரம் கிட்டும் என்று கூறி மறைந்து விட்டார். அதன்படி அசுரன் கார்கி 999 முனிவர்களை பிடித்து இங்குள்ள குகையில் அடைத்து வைத்திருந்தான். அப்போது தமிழ் புலவர் நக்கீரர் தியானம் புரிவதற்காக இந்த மலைக்கு வந்தார். அவரை 1000வது நபராக சேர்த்து அனைவரையும் கொல்வதற்காக அசுரன் கார்கி மற்ற முனிவர்களுடன் குகையில் அடைத்து வைத்தான். நக்கீரர் தங்கள் 1000 பேரையும் காப்பாற்ற வேண்டி முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படையை பாடினார். இந்த பாட்டினால் அகமகிழ்ந்த முருகப்பெருமான் இங்கு வந்து கார்கியிடமிருந்து 1000 முனிவர்களையும் காப்பாற்றினார். அப்போது தன்னால் இங்கு தியானம் செய்ய முடியவில்லையே என்று வருந்திய நக்கீரர் அந்த பாவத்தை போக்குவதற்காக காசிக்கு சென்று நீராட வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் கூறினார். அதற்கு முருகப்பெருமான் இதற்காக நக்கீரர் காசிக்கு சென்று நீராட வேண்டியதில்லை என்றும் காசியில் உள்ள கங்கைக்கு நிகரான புண்ணிய தீர்த்தத்தை தாம் இங்கு உருவாக்குவதாக கூறி தன் கையில் உள்ள வேலால் இந்த பாறையை பிளந்து இந்த தீர்த்தத்தை உருவாக்கினார். இந்த தீர்த்த குளம் பச்சை நிறத்தில் காணப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் 18 சித்தர்களுள் ஒருவரான மச்சமுனி அவர்கள் மீன் உருவில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். மச்சமுனியின் பிறப்பு மிக விசேஷமானது. முன்னொரு காலத்தில் இத்தீர்த்தக்கரையில் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் இந்த அண்ட சராசரம், உயிர்களின் தோற்றம் ஆகியவற்றை பற்றி கூறும்போது அதை கேட்டுக்கொண்டிருந்த பார்வதி தேவிக்கு உறக்கம் வந்துவிட்டது.
இந்த தடாகத்தில் நீந்தி கொண்டிருந்த தாய்மீன் ஒன்று அதை கேட்டபடி இருந்தது. அந்த தாய்மீனானது அப்போது கருவுற்றிருந்தது. தாய்மீனின் வயிற்றில் இருந்த மீன் குஞ்சும் சிவபெருமானின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தது. இறைவனின் பேச்சை கேட்ட பாக்கியத்தால் தாய்மீனும் அந்த தாய்மீனின் கருவில் இருந்த மீன் குஞ்சும் மானிட வடிவம் எடுத்து சிவபெருமான் பார்வதி தேவியின் பொற்பாதங்களில் போய் விழுந்தன. மச்சமாய் இருந்து இறை உபதேசம் கேட்டு பிறந்ததால் இவர் மச்சமுனி என்று அழைக்கப்படலானார். இவரை மச்சேந்திரநாதன் என்றும் அழைக்கிறார்கள். மச்சமுனி சித்தர் ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவர் சித்தர் காகபுசுண்டரின் சீடராவார். இந்த புனித தீர்த்த குளத்தில் மீன்களுக்கு ஆகாரமாக தயிர், பொரி, கடலை, பிஸ்கட் ஆகியவற்றை வாங்கி போட்டால் இந்த குளத்தில் மீன் உருவில் வாழும் மச்சமுனி சித்தர் அவர்கள் அவற்றை உண்டு நம் பாவங்களை களைவார் என்பது ஆன்மீக பக்தர்களின் நம்பிக்கை ஆகும். இதை இங்கு எழுதியும் வைத்துள்ளார்கள். எந்த ஒரு இடத்தில் இயற்கை, அமைதி, அன்பு ஆகியவை நிறைந்து காணப்படுகிறதோ அது தெய்வீகத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதே யதார்த்தம். இக்கோவில் இருப்பது அப்படி ஒரு இடமாகும். வாருங்கள் ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போது ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு உள்ளே செல்வோம். கோவிலுக்கு உள்ளே சென்றால் அங்கே சுவற்றில் வரையப்பட்டிருக்கும் மச்சமுனி சித்தரின் ஓவியம் நம்மை வரவேற்கிறது. அதன் அருகில் இத்தீர்த்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவளிப்பதற்காக பொரிகடலை, பிஸ்கட், தயிர் ஆகியவை விற்கப்படுகின்றன. சுவற்றில் சிவபெருமான், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் ஆகிய தெய்வங்களின் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இவ்விடத்தில் பக்தர்கள் தங்களின் தோஷ நிவர்த்திக்காக ஸ்ரீ காசி விஸ்வநாதரையும் ஸ்ரீ விசாலாட்சி அன்னையையும் ஸ்ரீ மச்சமுனி சித்தரையும் மனமுருக வேண்டி நெய் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். வாருங்கள் ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போது ஸ்ரீ காசி விஸ்வநாதரையும் ஸ்ரீ விசாலாட்சி அம்மையையும் தரிசனம் செய்வோம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின் ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, நின் ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. ஓம் நம சிவாய நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆன்மீக அன்பர்களே, தென்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற கோவிலில் ஸ்ரீ காசி விஸ்வநாதரையும் ஸ்ரீ விசாலாட்சி அன்னையையும் தரிசனம் பண்ணியாச்சுங்க. அப்படியே கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு போகிறப்ப பொரிக்கடலை, பிஸ்கட், தயிர் ஆகியவற்றை வாங்கி கோவிலின் முன்னால் உள்ள குரங்குகளுக்கும் அந்த தீர்த்த குளத்தில் உள்ள மீன்களுக்கும் உணவாக கொடுங்கள். அது உங்களுக்கும் உங்களது சந்ததியினருக்கும் நன்மை பயக்கும். தென்பரங்குன்றம் மலைப்பகுதியில் சமணர்கள் வாழ்ந்ததற்கு ஆதாரமாக சமணத்துறவிகளின் சிற்பம் இங்கு செதுக்கப்பட்டுள்ளது. அதை பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, தென்பரங்குன்றம் மலை உச்சிக்கு வந்தோம்னா ஸ்ரீ காசி விஸ்வநாதரையும் ஸ்ரீ விசாலாட்சி அன்னையையும் தரிசனம் பண்ணிடலாம். அப்படியே ஒரு மினி ட்ரெக்கிங் வந்த அனுபவமும் நமக்கு கிடைக்கும்.
வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
கொட்டட்டும் மேளம்தான் அன்று தேரோட்டம்.
வாருங்கள் நண்பர்களே, நாம் இப்போது தென்பரங்குன்றம் மலை உச்சியிலிருந்து கீழே இறங்க ஆரம்பிக்கலாம்.
டேய், என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு நான் என்ன பண்றது?
எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை ஆகத்தான்.
என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ? நான் சூப்பர்வைசர், யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
குரங்குகள் அதன் குடும்பத்தாருக்கு பேன் பார்ப்பதை பார்த்தீர்களா? இந்த குரங்குங்களை இனிமே மெடிக்கேர் ஷாம்பு போட்டு குளிக்க சொல்லணும். இந்த ஜோடி குரங்குகள் அவர்களது மைண்ட் வாய்ஸில் தற்போது இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றனவோ? என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், உன் அருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன். நண்பர்களே, தென்பரங்குன்றம் மலையிலிருந்து தெரியும் இயற்கையின் அழகை பார்த்து ரசியுங்கள்.
யோ, இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையா?
10 லட்சம் தன்னா பிச்சைக்காரனுக்கு மோதிரம் போடுறது, வத்தல குண்டு ஜமீன் மேட்டர்லாம் கேட்டுதான்டா ரவுண்ட் அப் பண்ணிருக்கோம்.
10 ரூபாய் இளநிய ஓசில குடிக்கிறக்காண்டி 10 பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அப்புறம் பண்ண இல்லைன்னு சொல்ல
ஒரு தின்ன கூட கிடையாது உங்க அம்மா சத்தியமா.
மலையில் இருந்து இறங்கி வரும்போது ஒரு திசையில் பார்த்தால் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் சரவணப்பொய்கை தீர்த்தக்குளம் தெரிகிறது. அதை பாருங்கள் ஆன்மீக அன்பர்களே. மேலும் கீழிறங்கி வந்தால் திருக்கூடல் மலை என்னும் புசுண்டர் மலை தெரிகிறது. திருக்கூடல் மலை அடிவாரத்தில் உள்ள கட்டிக்குளம் அருள்மிகு சூட்டுக்கோல் சித்தர் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகளை பற்றியும், மலை மேல் உள்ள சிவகனி சித்தர் பகவான் ஸ்ரீ சோமப்பா சுவாமிகளை பற்றியும் நான் ஏற்கனவே 2 வீடியோக்களை எனது யூடியூப் சேனலில் அப்லோடு செய்துள்ளேன். இதுவரை அந்த வீடியோக்களை பார்க்காதவர்களை பார்க்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, நானும் சேர்ந்து போகவும் சிறகு இல்லையே, உறவும் இல்லையே,
எனது அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. அப்படியே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலாகிய வாமனனின் கால்போன போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பிளேலிஸ்ட் ஃபோல்டர்களாக தொகுத்து அதற்குரிய லிங்க்ஸை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் அந்த வீடியோக்களையும் பார்த்து எனது யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய நல்லாதரவினை தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மற்றுமொரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இருந்தும் நன்றி கூறி விடை பெற்றுக்கொள்வது உங்கள் அன்பன் வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.